நம்ம விபூதி பூசுறதே நெத்தியில பூசுறது இந்த இந்த விரலை வச்சு பூசுவோம், மோதிர விரலை வச்சு இப்படி இப்படிதான் பூசுவோம். ஏன்னா நம்மளுடைய நெகட்டிவ் எனர்ஜி பூரா ஆக்னா சக்கரத்தெல்லாம் கர்மாவா இருக்கு. அது நமக்கு பூசிக்கிட்டாலும் சரி, நம்மளுடைய உறவினர்களுக்கு பூசினாலும் இந்த கையை கொண்டு வைக்கையில அவங்களுடைய பாவம் நமக்கு வருது. வந்த வேகத்துல இது பூமிங்கிறதுனால எர்த்தாயிருது. நாங்க எலக்ட்ரிசிட்டி எர்த் பண்ற மாதிரி நெகட்டிவ். அதனாலதான் இந்த விரல்ல பூசுறோம் விபூதி பூசையில, உடனே எர்த்தாயிரும். இது இந்த அஞ்சு விரல்ல இது பூமி மையம். அடுத்து வேற வயிற்றுல பூசுறோம், கையில பூசுறோம், கையில இந்த மூணு விரல்ல பூசுறோம். இந்த மூணு விரலும் என்னன்னா, இது காற்று மையம், இது கடவுள் மையம், இது பூமி மையம், இது வாதத்தை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது, இது பித்தத்தை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது, இது கபத்தை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. இதை வச்சு பூசிட்டா போதும், மூணு கண்ட்ரோல் எங்க வேணாலும். ஸோ இந்த இந்த சயின்ஸ் அதுல இருக்கு. வாதம், பித்தம், கபம், இந்த மூணு விரலும். இது ஏர் மெரிடியன், இது லிவர் மெரிடியன், பித்தத்தை ரெகுலேட் பண்ணக்கூடியது, இது ஸ்பிளீன் மெரிடியன் அல்லது பூமி மையம். இந்த மூணையும் சேர்த்து பூசுறது அந்தந்த இம்பல் அவங்க மூணையும் கையை வச்சு பாக்குறத நான் என் உடம்புல பேலன்ஸே பண்ணிக்கிறேன், குறையாம கூடாம. இது நல்லா பண்ணிக்கங்க. இந்த உடம்பில் வாதமும் பித்தமும் கபமும் அவைகளுடைய அளவு கேட்டாப்புல கூட குறையல. எது எது எவ்வளவு இருக்கணும், ரெண்டு மாத்திரை, ஒரு மாத்திரை, அரை மாத்திரைன்னு அவங்க கணக்கு சொல்லுவாங்க. எனக்கு அவ்வளவு ஆழமான பரிச்சயம் கிடையாது. இவைகளை பேலன்ஸ் பண்ணிக்கிறது மாத்திரம்தான் நம்ம ஆரோக்கியமா வாழ்றது. அதை நம்ம என்ன பண்றோம்னா, இதை நீங்க போய் பேலன்ஸ் பண்ண வேணாம். உங்க உடம்புல ஆக்சிஜன் கொடுத்துட்டீங்கன்னா அது எது எப்படி இருக்கோ அப்படி அதை ரெகுலேட் பண்ணிடும். அதுதான் தியானத்தின் வெற்றியே.